ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு திரைப்படத்தோட முதல் பாடலை படக்குழு வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு திரைப்படத்தில் இருந்த நிறைய முக்கியமான அப்டேட்லாம் வெளியாக இருக்குது. அதன்படி கருப்பு திரைப்படத்தோட டைரக்டரான ஆர்ஜே பாலாஜி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு திரைப்படம் குறித்து ரொம்பவே முக்கியமான நிறைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக படம் குறித்த படத்தோட வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றக்கான அப்டேட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கருப்பு திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு நான் வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கருப்பு திரைப்படம் குறித்து ஆர்ஜே பாலாஜி இவங்க என்ன ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது, நான் ஒரு வேலை செய்யும் போது வெளியவே வரமாட்டேன், அதிகமாக பேச மாட்டேன். தற்பொழுது நான் செய்து கொண்டிருந்த வேலை கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்திருக்குது. கருப்பு படத்தின் எடிட்டிங் எல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. நான் படத்தை பார்த்துட்டேன், எனக்கு படம் ரொம்பவே பிடிச்சிருக்குது. என் தயாரிப்பாளர்கள் ப்ளூ சட்டை மாறனை விட அதிகமாக படத்தை கவனிப்பாங்க, அவர்களே படம் நன்றாக இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கருப்பு திரைப்படத்தோட டீசர் ரசிகர்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. படமும் அதே போலதான் நன்றாக இருக்கும். இந்த திரைப்படத்துல நான் முக்கியமான ரோல்ல நடித்திருக்கிறேன் அப்படின்னு ஆர்ஜே பாலாஜி இவங்க வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கிறாங்க ஒரு அப்டேட். இந்த ஒரு திரைப்படம் அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ தொடர்ந்து கருப்பு திரைப்படத்துல இருந்த அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட் வந்து வெளியாகிட்டு இருக்குது. இதனால சூர்யா சார் ஃபேன்ஸ் எல்லாருமே செம்ம ஹாப்பியாக வந்து இருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட கருப்பு திரைப்படத்தோட வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுதாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.